வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா எங்களோட மேக்கப் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து சீமந்த மேக்கப் பண்ணியிருந்தோம். இதில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போது வந்து நாங்கள் மேக்கப் பண்ணி முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 டேஸ் ஆகிடுச்சு இந்த வீடியோ எடுத்து. இவங்களுக்கு அழகான பாய் பேபி பிறந்திருக்காரு. ஸோ அதையும் வந்து நான் இன்றைக்கி தான் அவர் பிறந்தார். இந்த வீடியோ வர்றதில் இன்றைக்கி தான் பிறந்திருக்காரு அவர். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது கேள்விப்பட்ட உடனே. நாங்கள் வந்து மேக்கப் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இவங்களுக்கான மேக்கப், ஹேர் டூ, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இவங்களோட எல்லா ஈவெண்ட்டுக்குமே என்கேஜ்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன். என்கேஜ்மெண்ட் இல்லை, ஃபோட்டோ ஷூட்டில் ஸ்டார்ட் பண்ணது. என்கேஜ்மெண்ட்டுக்கெலாம் பேனருக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்கள்ல, அந்த ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டு.
Hi, எனக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டு வினோத் அக்கா தான் வந்து மேக்கப் பண்ணாங்க. நான் எப்பவுமே வந்து ரொம்ப நிறையவும் யூஸ் பண்ண மாட்டாங்க எதுவும். நார்மலாக நேச்சுரல் லுக் வர மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ வந்து எனக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கும் வினோத் அக்கா தான் பண்ணாங்க. ஹேர் ஸ்டைல் எல்லாமே அவங்க தான் பண்ணி விட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் பண்ணதுனால வெட்டிங்க்குமே அவங்க தான் பண்ணாங்க. வெட்டிங்க்கு வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிறிஸ்டியன் லுக் தான் எல்லாமே. ஸோ ஒயிட் ஃப்ராக்கு, அதுக்கப்புறம் இந்த சாரீ தான் வந்து நான் வந்து வெட்டிங் ரிசப்ஷனுக்கு இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். ஸோ இதுக்குமே வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து என்னோடய பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கும் ஸோ நான் வந்து வினோத் அக்காவை தான் கூப்பிட்டுருந்தேன். எனக்கு வந்து அவங்களோட வே ஆஃப் அந்த ஒர்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்து இப்போயும் எனக்கு வினோத் அக்கா தான் பண்ணி விட்டாங்க. எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க.
செகண்ட் ஹாஃப் வந்து சாரீ கொடுப்பாங்க. அந்த சாரீ வந்து ஒரு பாட்டுக்குள்ளே வந்து முடிச்சாகணும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த சாரியும் முடிச்சுட்டு இந்த ஜுவல் செட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. போரூரில் தான் வாங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சவுகார்பேட் போயிட்டு ரொம்ப அலைச்சலாக இருக்கும். ஆனால் இப்போ போரூர்லேயே வந்து ஈஸியாக கிடச்சிருச்சு. ஸோ அதனால் போரூர்லேயே வாங்கிட்டோம். நெத்திச்சுட்டி வந்து எப்பயுமே வந்து உள்ள த்ரெட்டு வச்சு போடுவோம் இல்லைங்களா, இந்த விக்டோரியா செட்டுக்கு வந்து நம்ம டேரெக்டாக மேலேயே வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். அது அவ்வளோ அழகாக இருந்தது. இவங்க வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் அப்படின்றதுனால நாங்கள் ஈவெண்ட்லேயும் அட்டன் பண்ணிவிட்டு ஜாலியாக பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணோம். ஜெனி சொல்லியிருந்த மாதிரி இவங்களோட என்கேஜ்மெண்ட்க்கு பேனருக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 5 to 6 event வந்து நம்ம இவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த ஃபோட்டோஸாக வரும் பாருங்களேன். இதுலேயே நாங்கள் எப்படி பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் ஃப்ளீட்டாக ஒரு சாரீ கட்டிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரெடிஷ்னலாக மாறிடலாம் அப்போ கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லாவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணது. ஸோ கீழே மட்டும் ஃப்ளீட்ஸ் சரியாக வரல. ஸோ அதையும் நானே சொல்லிடுறேன். எதனால் அப்படின்னா டைம் சரியாக இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்களால் ப்ராப்பராக பண்ண முடியாததுனால அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். எங்களோட கேமராவில் வந்து கொஞ்சம் செட்டிங்ஸ் மாறி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிட்டு வரோம். ஸோ எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து விக்கி சங்கீதா வந்து வர லேட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து அந்த டே வந்து போச்சு. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, எல்லா பெண்களுக்குமே அவங்களோட வேலையும் முக்கியம், அவங்களோட ஃபேமிலியும் முக்கியம். வேலை முக்கியமா ஃபேமிலி முக்கியமா அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்னா, என்னோட கருத்து இது, ஃபேமிலி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வேலைக்கு போகிறது, கஷ்டப்படுறது, நம்மளுடைய எல்லாமே எதுக்காகன்னு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலிக்காக மட்டும்தான். ஸோ அப்போ அந்த ஃபேமிலிக்கு கொடுக்க வேண்டிய டைமை ரொம்ப அதிகமாக நம்ம கொடுக்கணும். ஸோ எல்லாருக்கூடயும் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம ஃபேமிலியில் என்ன வேணும், அவங்களுக்கு குக் பண்ணி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் வேலைக்கு போகிறேன் என்னால் சமைக்க முடியாது அந்த மாதிரிலாம் சொல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சமைச்சு கொடுத்து அவங்கள நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டு, ஸோ அந்த மாதிரி இருந்தா அப்படின்னா லைஃப் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நானும் சம்டைம்ஸ் நினைப்பேன், என்னடா இது ரொட்டீனாக ஒரே வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், காலையில் கிச்சனில் போகிறோம், திரும்பி வேலையை செய்கிறோம், இப்படியே போயிட்டுருக்கு, அப்போ நமக்கு அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு தோணும். எனக்கு தோணாமலாம் இருக்காது. இருந்தாலும் எதில் நமக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃபேமிலி தான். அதுக்காக கெரியரை விடக்கூடாதுன்னு விட்டுடுங்கன்னு சொல்ல மாட்டேன். கெரியர் ரொம்ப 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 முக்கியம். நமக்குன்னு தனிப்பட்ட அடையாளமும் வேணும், அந்த அடையாளத்தோட சந்தோஷமாக நம்மளோட குடும்பமும் வேணும். ஸோ அது ரெண்டுத்தையுமே எந்த பெண்களால் சேர்ந்து பேலன்ஸ் பண்ண முடியுதோ அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எல்லாமே நலங்கெல்லாம் வச்சு முடிச்சு கடைசியாக எடுத்த ஃபோட்டோஸ் அவ்வளோ அழகாக வந்துடுது. உங்களுக்கும் ஆனெக்ஸ் மேக் ஓவரில் மேக்கப் பண்ணிக்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlog and வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் எனக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.